சும்மா பப்பு ஒரு கிலோ மிளகாவை பவுடரை அரைச்சு சாப்பிட்டு வந்திருக்கு போல இருக்கே. ரெண்டு பேருமே கோவமாதான் இருக்காங்க.
என்பது கிரிக்கெட்.
மட்டைய தட்டி பேட்ஸ்மேன் ரெடி ஆயிட்டாரு. Wow, what a confidence. Aha, Chennai express மாதிரி ஓடி வராருயா பப்பு. சென்னையில இருந்து கிளம்புன ட்ரெயின் பெங்களூருக்கு போயிடுச்சா? பப்பு பால போடாமலே எல்லாரையும் ஏமாத்திருச்சு. ஆனா சிட்டி விடுறதா இல்ல. அடுத்த பால் வருது. அந்த பால அடிச்சாரு சிக்ஸ். என்னதான் நடந்துருச்சு? பப்பு ஏன் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்குது? அம்பையருக்கும் ஒன்னும் புரியல, நமக்கும் ஒன்னும் புரியல. ஆ, போர்ட காட்டிட்டாங்க. வாங்க ரீப்ளேய பார்க்கலாம். ஆ, ஒரு கிலோ எண்ணெயை தடவிட்டு வந்துட்டாருயா. பேட்டு போயிடுச்சு சிக்ஸுக்கு. நல்ல வேளை பேட்டோட சேர்ந்து சிட்டியும் சிக்ஸுக்கு போல. அடுத்த பால். அடடடடா, இதுதான் டெண்டுல்கர் அடிங்கிறது. இடி மாதிரி விழுந்தது பார். சாபாஷ். மம்மியும் அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. போர் சிக்னல் கொடுத்துட்டாங்க அம்பையர். பப்பு பயங்கர கோவமாயிட்டாரு. கம்மு தடவராரு எச்சி போட்டு. வேகத்தை பார்த்தா ஸ்டம்ப் ரெண்டா பொளந்துரும் போல இருக்கே. ஆஹா, தலைக்கு வந்தது தலைய வாரி விட்டு போயிடுச்சியா. இது பக்கா நோபால் தானே? இல்ல இல்ல, அம்பையர் இத நோபால் இல்லன்னு சொல்லிட்டாங்க. ஆனா வார்னிங் கொடுத்துட்டாங்க. மறுபடியும் கோவக்கார பவுலர், கோவக்கார பேட்ஸ்மேன். இதோ போட்டாரு பந்து. ஆஹா, இதான் ஸ்டைல் ஸ்டைல். பப்பு அவுட் ஆக்கிட போதுன்னு சிட்டி பயந்து விழுந்துட்டான். மறுபடியும் கோவம் வந்துருச்சு. இந்த முறை சிட்டி அடிச்சாரு போரு. மறுபடியும் ஃபார்முக்கு வந்துட்டாரு பாரு. பப்பு ஏன் இப்ப சிரிக்குது? என்ன காரணம்? ரெண்டு பால்ல ஒன்பது ரெண்டா? ஆஹா, ஸ்கோர் போர்ட பார்த்தாலே சிட்டிக்கு கடபடான வயிறு கலங்குதே. ஆனா இப்ப சிட்டியா பப்புவா யார் டென்ஷன்ல இருக்காங்கன்னே தெரியலையே. பந்து வந்தது, அது பால் அடிக்கலன்னு பப்பு ஹாப்பி. ஆனா நோ பால். அதுவும் இல்லாம ஃப்ரீ ஹிட் வேற. போன பால் சிட்டிக்கு சாதகமா போயிடுச்சு. ஒரு ரன்னும் கிடைச்சிருச்சு. வா வா வா, ஆட்டத்தை பார்க்க வந்த அம்புட்டு பேரையும் சீட்டு நுனியில உட்கார வச்சுட்டாங்களே. ஃப்ரண்ட் ஃபுட்டை வச்சு அடிச்சாரு பாரு ஒரு ஷாட்டு. சிட்டி சிக்ஸ் அடிச்சிட்டாரு. பாலு கிரவுண்ட விட்டு பறந்து போயிடுச்சு. ஆஹா, மறுபடியும் டென்ஷன். ஏதாவது செஞ்சு ஆகணுமே. டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். கடவுள் தான் சிட்டியை காப்பாத்தணும். டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். இப்ப போடு. இதோ பப்பு போடுறாரு கடைசி பந்து. சிட்டி காலையில சாப்பிட்ட இட்லியெல்லாம் பவரா மாத்தி அடிக்கிறார்யா. இதுதான் தோனியோட ஹெலிகாப்டர் ஷாட்டு. அடடடடா.